வணக்கம். நான் அடிப்படை ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்புக்காக உங்கள் உமா பேசுகிறேன். மன்னிக்கவும், சில வாரங்களாக வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும், நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு நம்ம முதல்ல இயற்கை சுபர்கள் யார் யார், இயற்கை அசுபர்கள் யார் யாருங்கிறது தெரிஞ்சுக்க போகிறோம். மொத்தம் 9 கிரகம். அதில் எந்தெந்த கிரகங்கள்லாம் இயற்கையாகவே சுபர்கள், எந்தெந்த கிரகம் இயற்கையாக அசுபர்கள்னு பார்க்க போகிறோம். லக்ன சுபர்கள் லக்ன அசுபர்கள்ங்கிறது ஒரு தனி இது. அது அந்த லக்னத்துக்கு எந்தெந்த கிரகங்கள்லாம் சுபர்கள் நல்லது பண்ணுவாங்க, அந்த லக்னத்துக்கு எந்தெந்த கிரகங்கள்லாம் அசுபர் அதாவது கெட்டது பண்ணுவாங்கன்னு பார்க்கறது தனி. இது என்னன்னா இருக்கிற எல்லா 9 கிரகங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் இயற்கை சுபர், எந்தெந்த கிரகங்கள் இயற்கை பாபர் அசுபர் அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல குருவும் பௌர்ணமி சந்திரனும் முதல் தர சுபர். குருவும் முழு சுபர், பௌர்ணமி சந்திரனும் முழு சுபர். ஆனா இந்த ரெண்டு பேர்ல யாரு அதிகப்படியான சுபர்னு கேட்டா பௌர்ணமி சந்திரன் தான். ஏன்னா குரு வந்து பூமியை விட்டு தள்ளி இருக்கார், சந்திரன் பூமிக்கு அருகில இருக்கார். இவரும் அவரும் ஒரே நிலை சுபர் தான்னாலும் இவருடைய அந்த பௌர்ணமி சந்திரனோட அந்த கதிர்கள் வந்து சுப கதிர்கள் பூமியை வந்து வேகமா வந்தடையும் அப்படிங்கிறதுனால இவரை முதல் தர சுபரா நம்ம எடுத்துக்கணும். பௌர்ணமி சந்திரன் முதல் தர சுபர், குரு வந்து அதுக்கு அடுத்த நிலை சுபர். அடுத்தது இவங்க ரெண்டு பேரும் முழு சுபர், பௌர்ணமி சந்திரனும் குருவும். சுக்கிரன் வந்து முக்கால் சுபர். இவங்க முழு சுபர்னா சுக்கிரன் முக்கால் சுபர். அப்புறம் வளர்பிறை சந்திரன் அவரும் இயற்கை சுபர் தான். எப்படின்னு கேட்டா ஒரு அமாவாசையிலேருந்து ஒரு 4-5 நாள் கழிச்சு அவரை வளர்பிறை சந்திரனா நம்ம எடுத்துக்கலாம். அமாவாசை, பாட்டியம்மை, த்விதியை, திருத்தியை, சதுர்த்தி வரைக்கும் அவ்வளோ பெரிய வளர்ச்சி இருக்காது அந்த சந்திரனுக்கு. ஒரு பிறை மாதிரி தான் அவர் இருப்பார். ஆனா அதுக்கப்புறம் ஒரு பஞ்சமியிலேருந்து அவர் வந்து வளர்பிறை சந்திரனா நம்ம எடுத்துட்டு அவரை வந்து சுபரா எடுத்துக்கலாம். வளர்பிறை சந்திரனா, வளர்பிறை சந்திரன் சுபர். அந்த பஞ்சமியிலேருந்து வரக்கூடிய வளர்பிறை, ஈவன் அமாவாசைக்கு மறுநாள்லேருந்தே கூட வளர்பிறை சந்திரன் தான் அந்த சுபத்துவம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், ரொம்ப மைன்யூட்டா இருக்கும். பஞ்சமியிலேருந்து இருக்கக்கூடிய அந்த வளர்பிறை சந்திரன் வந்து ஓரளவு நல்ல வளர்பிறை சந்திரன் வந்து இயற்கை சுபர்ல வருவார், முழு இயற்கை சுபர்ல வருவார். புதன்னு சேர்ந்தா சுபருடன், இதை பாபருடன் எடுத்துருங்க வேண்டாம், சுபருடன் சேர்ந்த புதன் சுபர், சுபகிரகங்களோட சேர்ந்த புதன் சுபர். அதாவது குருவோட சேர்ந்தாலோ சுக்கிரனோட சேர்ந்தாலோ வளர்பிறை சந்திரனோட சேர்ந்தாலோ புதன் வந்து சுபரா மாறிடுவார். இல்ல ஒருவேளை புதனோட எந்த கிரகமும் இல்லாம தனிச்சு இருக்காரா அவர் சுபர், இயற்கை சுபர். பாபரோட சேர்ந்துட்டா அவர் அசுபரா மாறிடுவார். பௌர்ணமி சந்திரன் முதல் நிலை சுபர், முழு சுபர். குரு முழு சுபர், சுக்கிரன் முக்கால் சுபர், வளர்பிறை சந்திரனும் சுபர், சுபருடன் சேர்ந்த புதன் சுபர், தனித்த புதனும் சுபர். சோ இது சுபர்களுக்கான இது. அடுத்தது அசுபர்கள் யார் யாரு? சனி பகவானும் அமாவாசை சந்திரனும் முழு அசுபர்கள். அதுலயும் அமாவாசை சந்திரன் தான் இருக்கிறதுலயே அதிகப்படியான அசுபத்துவம் கொண்டவர். ஏன்னா சந்திரன் பூமிக்கு அருகில இருக்கார், சனி தள்ளி இருக்கார். இவரோட அசுபத்துவம் சீக்கிரமா பூமியை ரீச் ஆகுங்கிறதுனால இவர் முதல் நிலை அசுபர், இவர் அதுக்கு அடுத்த நிலை அசுபர். முழு அசுபர்கள் இவங்க ரெண்டு பேரும். செவ்வாய் வந்து முக்கால் அசுபர்.
சூரியன் அரை பாபர். இவர் முழு பாபர், அமாவாசை சந்திரன் முழு பாபர், சனி முழு பாபர், செவ்வாய் முக்கால் பாபர், சூரியன் அரை பாபர். அதுக்கப்புறம் தேய்பிறை சந்திரனும் பாபர்ல தான் வருவார். எப்படின்னா ஒரு பௌர்ணமி கழிஞ்சு ஒரு 3-4 நாளைக்கு அந்த வட்ட வடிவத்திலேயே தான் இருக்கும், அவ்வளோ தூரம் தேஞ்சிருக்காது சந்திரன். ஸோ பௌர்ணமி கழிஞ்சு ஒரு 4-5 நாள் கழிச்சு நல்ல தேய்பிறை சந்திரனா அவர் மாறுவார், நல்ல தேய ஆரம்பிச்சிருவார். ஸோ அவர் வந்து தேய்பிறை சந்திரன் அசுபரில் வந்துடுவார். அப்போ பௌர்ணமி ஒட்டி ஒரு 4 நாள் அவ்வளோ பெரிய அசுபத்துவம் இருக்காது, ரொம்ப மைன்யூட்டாக தான் இருக்கும். 4-5 நாள் கழிச்சு அவர் நல்ல அசுபரா, தேய்பிறை சந்திரன் அசுபரா மாறிடுவார். அதே மாதிரி பாபரோட சேர்ந்த புதன், ராகுவோட, கேதுவோட, சூரியனோட, செவ்வாயோட, சனியோட எல்லாம் சேர்ந்த புதன் வந்து அசுபர். அதுக்கப்புறம் ராகு கேது அப்படின்னு எடுத்துட்டா அவங்க வந்து எங்க இருக்காங்க, சேர்க்கை இருப்பு, இதெல்லாம் பொறுத்து தான் அவங்களோட அவர் சுபரா அசுபரான்னு சொல்ல முடியும். இப்போ ராகு குரு வீட்டில் இருக்கார், சுக்கரனால பார்க்கப்பட்டார்னா அவர் சுபரா மாறிடுவார், அவர் எங்க போட்டுக்கணும். இது ராகு இருக்கார், சனியோடையோ செவ்வாயோடையோ சேர்ந்துடுறார், சூரியனோடையோ சேர்ந்துடுறார் அப்படின்னா அவர் அசுபரா மாறிடுவார். அசுபர்களோட சேர்ந்த ராகு அசுபர், அசுபர் வீடுகளில் உட்கார்ந்த ராகுவும் அசுபர். இப்ப சனி வீட்டுல ராகு உட்கார்ந்துருக்கார், செவ்வாய் வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கார், சூரியன் வீட்டுல எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா அவர் அசுபர். சூரியன் பார்த்துட்டார், செவ்வாய் பார்த்துட்டார், சனி பார்த்துட்டார் அப்படின்னா அவர் அசுபர். அதே மாதிரி ராகு வந்து சனி வீட்லயோ செவ்வாய் வீட்லயோ சூரியன் வீட்லயோ பாபருடன் சேர்ந்த புதன் வீட்லயோ உட்காந்துட்டார்னா அசுபர். அதே தான் கேதுக்கும். சனி பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், பாபரோட சேர்ந்த புதனோடலாம் கூட இருந்துட்டாங்கன்னா கேதுவோட அவர் அசுபரா மாறிடுவார். இவங்கெல்லாம் சனி பகவான், சூரிய பகவான், பாபருடன் சேர்ந்த புதன், செவ்வாய் பகவான் இவங்கெல்லாம் பார்த்துட்டாலும் கேது அசுபரா மாறிடுவார். அதே மாதிரி கேது வந்து சனி வீட்டில், செவ்வாய் வீட்டில், சூரியன் வீட்டில், பாபரோட சேர்ந்த புதன் வீட்டிலெல்லாம் உட்காந்துட்டாலும் அவர் அசுபரா மாறிடுவார். ஸோ சேர்க்கை, இருப்பு, பார்வை எல்லாத்தையும் பொறுத்து தான் இவங்களுக்கு பாபத்துவமும் சுபத்துவமும் வரும். இப்போ நான் இயற்கை அசுபரில் ராகு கேது போட்டிருக்கேன். ஏன்னா என்னன்னாலும் அவங்க பாம்பு, இயற்கை அசுபர் தான். ஆனால் அவங்க சமயத்தில் எப்படி சுபரா மாறுவாங்கங்கிறத தான் நம்ம உட்கார்ற இருப்பு, எந்த சுபர் வீட்டில் உட்கார்றது, சுபர் கூட இருக்கிறது, சுபர் பார்வையில் இருக்கிறதெல்லாம் வந்து அவங்கள சுபத்துவமாக மாற்ற முடியும். இயற்கையில் அவருங்க அசுபர் தான், ராகுவும் கேதுவும் இயற்கை அசுபர் தான். இந்த மாதிரி சேர்க்கை காரணமாக, இருப்பு காரணமாக, பார்வை காரணமாக அவங்க மேபி சுபராக மாறலாம். இதான் இயற்கை சுபர்கள், இயற்கை அசுபர்கள் பற்றின விஷயங்கள். இதை வச்சுன்னு நம்ம அடுத்த அடுத்த பாடங்களை பார்க்கலாம்.